வாங்க, இன்றைக்கி வந்து மட்டன் உப்புச்சாறு வைக்கலாம். கிராமத்து முறையில் நாங்கள் எப்படி செய்வோம்னு உங்களுக்கு செஞ்சு காட்டுறோம். இப்போ வந்து அரை கிலோ மட்டன் எடுத்து அதை கழுவி இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். அந்த மட்டனை ஒரு மஞ்சட்டில் சேர்த்துக்கிறேன். இன்றைக்கி இந்த மஞ்சட்டில் தான் உப்புச்சாறு வைக்க போகிறேன். இப்போ பாருங்கள், அதுக்கப்புறமா நான் கொஞ்சம் ஒரு 10 சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ பாருங்கள், உள்ளங்கை அளவுக்கு நான் சீரகம் எடுத்து வச்சுருக்கேன். அதை கையிலே எப்படி இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி நான் உள்ளே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதுக்கப்புறமா பக்கத்து அடுப்பில் நான் சுடு தண்ணி காய வச்சு வச்சுருக்கேன். அதுக்கு பச்சை தண்ணி ஊற்றினா கறி நல்லா வேகாது, அதனால் சுடு தண்ணி வச்சு நான் சேர்த்துக்கிறேன். கறி முங்குற அளவுக்கு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு ஊற்றிக்கிறலாம். இதுலேயே சூப் எடுக்கணுன்னா கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தேவையானு தான் ஊற்றிக்கிறலாம். இப்போ நான் வந்து அடுப்பை பற்ற வச்சுக்கிறேன். அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ வந்து அரை கிலோ மட்டனுக்கு தேவையான தண்ணி எல்லாம் ஊற்றி இதில் ஒன்று சேர்த்து வச்சுருக்கேன். நான் மட்டன் முங்குற அளவு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே அது வேகணும்ல, அதுக்காக கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். நல்லா அது வெந்து வரட்டும். இப்போ வந்து இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், மட்டன் வேகிறதுக்கு தேவையான உப்பு அரை கிலோ கறிக்கு தேவையான உப்பு நான் சேர்த்துருக்கேன். இது வந்து ஒரு மூடி போட்டு நம்ம கொஞ்சம் நேரம் வேக வச்சு கறி நல்லா வேகிற அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கிறலாம். இப்போ பாருங்கள், பக்கத்து அடுப்பில் கறியை மாற்றி போட்டிருக்கேன். அது வெந்துக்கிட்டு இருக்குது ஆட்டுக்கறி. இப்போ வந்து அது கறிக்கு வெங்காயம் வதக்கி எடுத்துக்கிறலாம். நான் வந்து ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயத்தை உரித்து நான் எடுத்து வச்சுருக்கேன். அப்போ அந்த வெங்காயம் வதங்குறதுக்கு வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறலாம். அது கூடவே ஒரு கீத்து கருவேப்பிலையை நான் சேர்த்துக்கிறேன். இந்த வெங்காயம் லேசாக வதங்கட்டும். இந்த மாதிரி கிராமத்து முறையில் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிக்கிருக்கு. இப்போ பாருங்கள், வெங்காயம் நம்ம போட்ட வெங்காயம் எல்லாமே இந்த மாதிரி செவந்து வதங்கி வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம இது கூட வந்து கொஞ்சமாக மிளகு சேர்த்துக்கிறலாம். ஒரு அரை ஸ்பூன் மிளகு வரும், அதை சேர்த்துக்கிறேன் நான். அதுக்கப்புறமா கசகசா வந்து ஒரு அரை ஸ்பூன் வரும், அதையும் சேர்த்துக்கிறேன். சோம்பு வந்து நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம சோம்பு வந்து சேர்த்துக்கிறலாம்.
ஜீரகம் அதே மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஜீரகம் சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கிறலாம். இந்த மட்டன் உப்பு குழம்புல நம்ம வந்து தக்காளியே சேர்க்க போகிறதில்ல. தக்காளி சேர்க்காம உப்பு சாறு பண்ணுறோம். கொஞ்சம் வித்தியாசமாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரிலாம் நீங்கள் செஞ்சு சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. ஒரு தடவை செஞ்சு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நீங்கள் விரும்பி விரும்பி இந்த மாதிரி உப்புச்சாறு வச்சு சாப்பிட்டுக்குவீங்க. மசால் குழம்பவே நீங்கள் எதிர்பார்க்க மாட்டீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதை நல்லா வறுத்து எடுத்துக்கிறலாம். பாருங்கள், இப்போ வந்து நல்லா அந்த சோம்பு நம்ம போட்ட மிளகு சீரகத்தோட வாசனை வருது. லைட்டாக வாசனை வர அளவுக்கு அதை வதக்கி எடுத்தால் போதும். இப்போ எனக்கு எல்லாமே வறுபட்டுருச்சு. இப்போ வந்து நான் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆஃப் பண்ணி இதை ஆற வச்சுட்டு இந்த அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். இந்த துருவி நான் இந்த வெங்காயத்தை கூட சேர்த்து நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். இப்போ நம்ம வேக வச்ச கறி வந்து ஆட்டுக்கறி இதை பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. எப்படி வெந்துருச்சுன்னா டெஸ்ட் பண்ணுறோன்ற பேர்லேயே ஒரு 10 பீஸ் வாய்க்குள்ளே போயிருச்சுங்க. நல்லா வெந்துருச்சு புவாவும். இப்போ வந்து நான் வதக்கின வெங்காயம் அந்த தேங்காய் அரை மூடி தேங்காய் சேர்த்து எல்லாம் அரைச்சி நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கிறேன். அதை சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணியை அதில் சேர்த்துக்கிறலாம். ரொம்ப தண்ணியாக சேர்த்துறாதீங்க, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. பாருங்கள், தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ பத்தலைன்னா நம்ம தண்ணி சேர்த்துக்கிறலாம். இந்த அளவுக்கு இருக்கணும் நம்மளுக்கு. இன்னும் ஒரு அரை செம்பு மொத்தத்துக்கு இந்த நாளியில் ஒரு நாளி தண்ணி ஊற்றிருக்கேன். ஏற்கனவே கறி வேக வச்ச தண்ணி வேறு இருந்துச்சு அதில். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு நாளி தண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான உப்பை வந்து நம்ம இப்போ கறி வேகிறப்ப கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், கல் உப்பு. அந்த உப்பு கரெக்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் உப்பு போட தேவையில்லை. எனக்கு வந்து இப்போ உப்பு பத்தலை, அதனால் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி நம்ம ஊற்றிருக்கோம்ல அரைச்ச தேங்காயெல்லாம், அதுக்காக கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கலக்கி இது ஒரு கொதி வரட்டும். இதுக்கு ஒரு கொதி தான் கொதிக்க விடணும், ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. லேசாக அப்படி ஒரு கொதி வந்ததுமேவும் நம்ம தாளித்து கொட்டிடணும். அதை எப்படின்னு பார்க்கலாம். இதை நான் பக்கத்து அடுப்புக்கு மாற்றிக்கிறேன். ஒரு கொதி கொதிச்சு வரட்டும். அதுங்களையும் நம்ம தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், அடுப்பில் நான் தாளிக்கிறதுக்காக ஒரு சட்டி வச்சுருக்கேன். நம்ம இங்கே மசாலா கலக்கி வச்சோம்ல, வெங்காயம் தேங்காயெல்லாம் கலக்கி பக்கத்து அடுப்பில் இந்த கறி குழம்பு உப்புச்சாறு வெந்துக்கிருக்கு. அது ஒரு கொதி வர்றதுக்குள்ளே நம்ம என்ன செய்யலாம், அதை தாளித்து விட்டுக்கிறலாம். தாளிச்சிட்டு தாளிச்சதுக்கப்புறமா லைட்டாக ஒரு கொதி வந்ததுமே ஆஃப் பண்ணிடணும். இப்போ பாருங்கள், சட்டி காஞ்சிருச்சு. நான் தாளிக்கிறதுக்கு கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன்.
இப்போ வந்து எண்ணெய் நல்லா காயட்டும் நம்மளுக்கு. இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. நல்லா பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன் நான். கடுகு உளுந்தம் பருப்பு நிறையா சேர்த்துக்குங்க, இந்த உப்பு சாறுக்கு நல்லாயிருக்கும், மணமாக இருக்கும் நல்லா. நான் அது கூடவேவும் சின்னதாக துணுண்டு கொஞ்சமாக பட்டை சின்ன பீஸு, இது வந்து அன்னாச்சி பூவு, ஒரே ஒரு கிராம்பு நான் அதில் சேர்த்துக்கிறேன். தாளிக்கிறதுக்காக இது மட்டும்தான். இப்போ அது கூட நான் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை பொரிஞ்சதுமேவும் 100 கிராம் சின்ன வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன் தாளிக்கிறதுக்காக. இப்படி பொடிசாக கட் பண்ண சின்ன வெங்காயத்தை நான் சேர்த்துக்கிறேன். இதில் வெங்காயமும் தேங்காயும் தான் அதிகமாக சேர்த்துக்கிறணும். வெங்காயம் எவ்வளோ சேர்த்தாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயம் வதக்கிறேன். இது கூடவே நான் ஒரு 6 பச்சை மிளகாயை எடுத்து நான் கீறி வச்சுருக்கேன். அரை கிலோ கறிக்கு இந்த காரம் கரெக்டாக இருக்கும். இதுக்கு மேலே காரம் சேர்த்தோம்னா கசப்பு இறங்கிரும். அந்த பச்சை மிளகாயோட கசப்பு வந்து அந்த உப்புச்சாறில் தெரியும். அதனால் கம்மியாக சேர்த்துக்கிறேன். இந்த உப்புச்சாறில் வந்து காரம் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் லைட்டாக தான் தெரியும், மீடியமாக தான் இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப காரம் வச்சு சாப்பிடக்கூடாது. இந்த மட்டன் உப்புச்சாறு வந்து வயிறு புண்ணு அல்சர் இருக்கிறவங்கெல்லாம் சாப்பிட்டா நல்லது. மசாலா சேர்க்காம நம்ம அது பண்ணுறதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லது. வயிறு புண்ணு எதுவுமே வராது. காரம் அதிகமாக நம்ம சேர்க்க போகிறதில்ல. அதனால் இப்போ பாருங்கள், நல்லா வதங்கட்டும் இது எல்லாமேவும். இது கூடவே நான் வந்து இப்போ கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம் எடுத்திருக்கேன். அந்த சீரகத்தை வந்து லைட்டாக க்ரஷ் பண்ணி போட்டுக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், நம்ம போட்ட வெங்காயம் பச்சை மிளகா எல்லாம் நல்லா செவந்து வதங்கி வருது. நல்லா செவந்து கடுகு வந்து மறுவெடிப்பு வெடிக்கணும். கடுகு வந்து நம்ம போட்ட கடுகு மறுவெடிப்பு வெடிச்சிருச்சுன்னா நல்லா மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். அந்த மாதிரி வெடிக்கணும். பாருங்கள், நம்ம வெங்காயம் எல்லாமே செவந்துருச்சு. இதை எப்படி தாளித்து அதில் குழம்பு எந்த மாதிரி கொதி வந்திருக்குன்னு உங்களுக்கு இப்போ காட்டுறேன். பக்கத்து அடுப்பில் இருக்குது, அதை நான் மறுபடியும் இந்த பெரிய அடுப்புக்கு மாற்றி வச்சுக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு கொதி இப்போ தான் வந்திருக்கு. இந்த முறையெல்லாம் அப்படியே இருக்குது, பார்த்தாலே தெரியும். இந்த அளவுக்கு ஒரு கொதி கொதிச்சாலே போதும். ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப கொதிச்சுன்னா கடுத்து போகும். நம்ம ஏற்கனவே வெங்காயம் எல்லாம் வதக்கி தான் போட்டிருக்கோம். அதனால் பச்சை வாசனை எல்லாம் போயிடும். இப்போ பாருங்கள், நான் தாளித்து ஊற்றிட்டேன்.
நம்ம இப்போ வந்து தாளிச்சிட்டோம். இப்போ நான் கேஸை ஆஃப் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். அந்த மஞ்சட்டில் இருக்கிற சூட்டில் கொதிச்சுக்கிட்டு இருக்குது. நான் கேஸை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், இந்த அளவு நுரையோடு இப்படியே இருக்கணும். அப்போ தான் அந்த குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த தேங்காய் வந்து ரொம்ப கொதிக்கக்கூடாது நம்ம அரைச்சி ஊற்றுனதுக்கப்புறமா. பாருங்கள், இதான் எங்கள் கிராமத்து முறையில் வந்து மட்டன் உப்புச்சாறு. இந்த தண்ணியாக இந்த மாதிரி தண்ணி பதத்தில் இந்த அளவுக்கு வச்சுருக்கு. இதை சாதத்தில் மட்டும்தான் ஊற்றி சாப்பிட முடியும். வேறு எதுக்குமே நம்ம இதை ஊற்றி சாப்பிட முடியாது. சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். நல்லா சாதத்தை போட்டு அதில் குழம்பு அந்த உப்புச்சாறை நிறையா ஊற்றி நம்ம சாப்பிட்டோம்னா டேஸ்ட் வந்து அடித்தூளாக இருக்கும். விரும்பி சாப்பிடுவீங்க. அடிக்க ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா பாருங்கள், நம்ம போட்ட கறியெல்லாம் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு நல்லாயிருக்கும், மணமாகவும் இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், இது ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. நான் சொன்ன இதே அளவுகளோட நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. நான் வந்து இன்றைக்கி லஞ்சுக்கு ஒயிட் ரைஸ், மட்டன் உப்புச்சாறு, அப்புறமா சிக்கன் வந்து சுக்கா போட போகிறேன். இதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்சு. வாங்க சாப்பிடலாம். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து போடுற வீடியோ வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.